கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பாஜக அரசு பதவியேற்றதிலிருந்து தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் மீது பல்வேறு அடக்குமுறைகளை அவிழ்த்து விடுவதை கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த பாஜக அரசும் அதை சார்ந்திருக்கக்கூடிய அந்த சங்பரிவார கும்பலும் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாகவே முஸ்லிம்கள் மீது பலவிதமான அடக்குமுறைகளை, பயங்கரவாத செயல்களை செய்து வருவதை பார்த்து வந்தோம். ஆனால் இப்பொழுது அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் கூட அவர்களுடைய அட்டூழியங்கள் முன்பை விட அதிகமாக ஆகியிருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எப்படி பாபர் மசூதியை இடித்து தள்ளினார்களோ, அதேமாதிரி குஜராத் கலவரத்தில் நேரடியாக ஈடுபட்டார்களோ, இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது போன்ற பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு முஸ்லீம்களை கொன்று குவிப்பதை பார்க்க முடிகிறது. அப்படி முஸ்லீம்களை அவர்கள் கொன்று குவிக்கும் போது யாராவது கேள்வி கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது தேச துரோக சட்டத்தின் கீழ் கைது செய்வதையும் அந்த தேச துரோக சட்டத்தை வைத்து மக்களை மிரட்டுவதையும் கண்கூடாக பார்க்க முடிகிறது. சமீபத்தில் ஒரு மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக சொல்லி ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி அஹ்லாக் என்ற ஒரு முதியவரை படுகொலை செய்தார்கள். இந்த நாட்டிலே மாட்டு இறைச்சி வைத்திருப்பது ஒன்று சட்டத்துக்கு புறம்பானது ஒன்றும் கிடையாது, அது ஒரு ஆகமாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் கூட முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அந்த அஹ்லாக் என்ற ஒரு முதியவரை படுகொலை செய்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு படு பயங்கரமான ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் என்பதை எல்லா மக்களுமே கண்டித்தார்கள். ஆனால் இப்படி ஒரு பாதிப்புக்குள்ளாகும் பொழுது, முஸ்லிம்களை கொன்று குவிக்கும் பொழுது யாராவது கேள்வி கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற தேச துரோக ஒரு பட்டத்தையும் சிலருக்கு அவர்கள் சூட்டினார்கள். இது சம்பந்தமாக இந்திய நடிகர் அமீர் கான் அவர்கள் இது போன்ற ஒரு செயலெல்லாம் பார்த்து, கண்கூடாக பார்த்து, முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறையை பார்த்து, அவர் ஒன்றும் அமீர் கானை பொறுத்தவரை முஸ்லிம்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவரும் கிடையாது, முஸ்லிம்களுடைய போராளி ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த செயலை பார்த்து அவரால் பொறுக்க முடியாமல், என்னுடைய மனைவி சொன்னார், இந்த நாட்டிலே நாம் வசிக்க முடியாது, சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு நாடாக இருக்கிறது, இப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய மனைவி சொன்னதாக சொல்லி ஒரு நிகழ்ச்சியிலே சொல்கிறார், தன்னுடைய கருத்தை சொல்கிறார். சொன்னதற்கு பிறகு சங் பரிவார கும்பல்கள்லாம் சேர்ந்து அவர் மீது தேச துரோக பட்டத்தை சூட்டியதை கண்கூடாக பார்த்து வந்தோம். அதே மாதிரி பேராசிரியர் கிலானி அவர்கள் அப்சல் குரு தூக்கு தண்டனையை கண்டித்து தன்னுடைய கருத்தை அங்கே பதிவு செய்கிறார். அவர் மீது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாமல் தூக்கிலிடப்படுகிறாரே, அவசரம் அவசரமாக தூக்கிலிடப்படுகிறாரே, இதற்கு முன்னால் கடுமையான குற்றவாளிகள் எல்லாம் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கும் பொழுது அப்சல் குருக்கு மட்டும் அவசரமாக தூக்கு தண்டனை நிறைவேற்றுவது என்ன நியாயம் என்று தன்னுடைய கருத்தை அங்கே பதிவு செய்கிறார். உடனே அவர் மீது தேச துரோக சட்டம் அங்கே பாய்கிறது. அதே மாதிரி இது சம்பந்தமாகவே ஒரு மாணவர் அமைப்பை சேர்ந்த கண்ணையா என்பவர் இதே கருத்தை அங்கே பதிவு செய்கிறார். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஒரு கருத்தரங்கிலே அப்சல் குருக்கு தூக்கு தண்டனையுடைய அது ஒரு அநீதியை பற்றி அங்கே குறிப்பிடுகிறார். இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவர் மீதும் தேச துரோகத்தினுடைய சட்டம் அங்கே பாய்கிறது. அப்ப எதை எடுத்தாலும் தேச துரோகத்தினுடைய அந்த சட்டத்தை வைத்து மக்களை மிரட்டி வருவதை பார்க்க முடிகிறது. இது சம்பந்தமாக கூட சமீபத்தில் Tamil இந்து பத்திரிகையில் கூட ஒரு தலையங்கம் எழுதினார்கள். தேச துரோக சட்டம் அவசியமானதா என்ற தலைப்பினிலே தலையங்கம் எழுதக்கூடிய வகையிலே அந்த பாஜக கும்பல் அந்த சட்டத்தை எப்படி தவறாக பயன்படுத்துகிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதே மாதிரி சமீபத்தில் சுமார் 2 மாதங்களாக காஷ்மீரில் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மையமாக கொண்டு அம்னஸ்டி என்ற ஒரு அமைப்பு பெங்களூரில் ஒரு கருத்தரங்கு நடக்கிறது. அந்த காஷ்மீர் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும், அந்த மக்களுக்கு முழுமையான விடுதலை வேண்டும் என்ற கருத்தை மைய கருத்தை அங்கே அம்னஸ்டி என்று சொல்லக்கூடிய தன்னார்வ அமைப்பு, இன்டர்நேஷனல் லெவல்ல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தன்னுடைய கருத்தை அங்கே பதிவு செய்கிறது. இந்த பாஜக கும்பல் ABVP என்று சொல்லக்கூடிய அகில பாரதிய வித்யார்த்தி பார்ட்டி என்று சொல்லக்கூடிய சங் பரிவார கும்பல் அவர் மீது தேச துரோக சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்று பலவிதமான போராட்டங்களை இங்கே முன்னெடுக்கிறது. தேச துரோக சட்டம் அங்கே அவர்கள் மீது பாய்கிறது என்று சொன்னால் எதை எடுத்தாலும் முஸ்லீம்களை கொல்லுகிறார்கள், கருவறுக்கிறார்கள், முஸ்லீம்களை பல விதத்திலே பழிவாங்குகிறார்கள், முஸ்லீம்களை ஒரு தவறானவர்கள் என்று சித்தரிக்கிறார்கள். அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, தன்னார்வ தொண்டு அமைப்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது தேச துரோக சட்டத்தை அங்கே பாய்கிறது என்று சொன்னால், அதை வச்சு அச்சுறுத்தல் செய்கிறார் என்று சொன்னால் முஸ்லீம்களை எப்படியாவது நசுக்கப்பட வேண்டும், முஸ்லீம்களை நசுக்கினால் அவர்களை கேள்வி கேட்பதற்கு யாரும் இருக்கக்கூடாது, அவர்கள் அனாதைகளாக திரிய வேண்டும் என்ற அந்த போக்கு சங் பரிவாருடைய போக்கு தெல்ல தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. அதே நேரத்தில் சமீபத்தில் பார்த்தால் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, உலகத்துல எந்த பகுதியில் முஸ்லிம்கள் வாழ்ந்தாலும் சரி அவர்களை கெட்டவர்களாக சித்தரிக்க வேண்டும், அவர்களை கொடூரமானவர்களாக சித்தரிக்க வேண்டும், அவர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க வேண்டும், அவர்களை யாரும் நல்லவர்கள் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதிலே சங் பரிவார கும்பல் கண்ணும் கருத்துமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. சமீபத்தில் மனோகர் பாரிக்கர் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை மந்திரி அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மக்களை பற்றி சொல்லுகிறார். அங்கே பாகிஸ்தான் என்பது நரகம்தான், அங்கே செல்ல முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறார். இது அவருடைய கருத்து, மக்கள் மத்தியிலே தவறான ஒரு கருத்தை விதைக்கிறார். ஆனா இங்கே உள்ள யதார்த்தம் அப்படி கிடையாது. சமீபத்தில் காங்கிரசுடைய முன்னாள் எம்பி ரம்யா என்ற எம்பி பாகிஸ்தானுக்கு செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறார். வந்து இங்கே வந்து பேட்டி கொடுக்கிறார். நானும் பாகிஸ்தானுக்கு சென்றேன், மற்றவர்கள் சொல்லும் மாதிரி அங்கே நரகம் என்றெல்லாம் ஒண்ணு கிடையாது, மக்கள் நல்ல மக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல விதமாக உபசரித்தார்கள், வியாபாரிகள் நல்ல விதமாக நடந்து கொண்டார்கள். இதற்கு முன்னால் எனக்கு இருந்த தவறான எண்ணத்தை, பாகிஸ்தான் என்றால் மோசமானது, மிக பயங்கரவாதிகள், கொடூரமானவர்கள் என்று சித்தரிக்கப்பட்டு இருந்ததே, அந்த தவறான எண்ணத்தை நான் மாற்றிக்கொண்டேன், என்னை ஒரு நல்ல விதமாக உபசரித்தார்கள் என்றெல்லாம் அவர் மிக புகழ்ந்து பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் அந்த மக்களை போய் சந்திப்பேன் என்று மனதார வாழ்த்தி சொல்லுகிறார். இந்த கருத்து அவருடைய கருத்து. அவர் ஒரு பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தை எல்லாம் அவர் புகழவில்லை, ஒரு அமைப்பை எல்லாம் அவர் அங்கே புகழவில்லை. அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய யதார்த்த நிலையை, மக்களுடைய உபசரிப்பை, மக்களுடைய பண்பை, அங்கே யதார்த்தத்தை அந்த உண்மையாக சொல்கிறார். இது அவருடைய கருத்து என்று சொல்லிவிட்டு போகலாம். இதே ABVP என்று சொல்லக்கூடிய அகில பாரதிய வித்யார்த்த பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இவர் மீது தேச துரோக சட்டத்தின் மேல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறது. அவருடைய கார் மீது முட்டைகளை வீசுகிறது. எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை பாருங்கள். அங்கு இருக்கக்கூடிய நிகழ்வை உண்மையாக பார்த்து சொல்கிறார். அவர் ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது, ஒரு காங்கிரசுடைய ஒரு முன்னாள் எம்பி, ஒரு நடிகையாக இருந்தவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதை கூட இந்த சங் பரிவார கும்பல் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் தேச துரோக சட்டத்தை மையமாக வைத்து மைய மக்களை அச்சுறுத்துவதை பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த எம்பியை பொறுத்தவரை துணிச்சலாக சொல்கிறார், என்னுடைய கருத்தை வாபஸ் வாங்க மாட்டேன், என்னதான் இந்த தேச துரோக சட்டத்தை நீ என் மீது பாய்த்தாலும் சரி, எந்த விதமான வழக்குகள் தொடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் வந்தாலும் சரி, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், என்னுடைய கருத்தை வாபஸ் வாங்க மாட்டேன் என்று துணிச்சலாக சொல்கிறார். உண்மையிலேயே அவருடைய துணிச்சலை நாம் பாராட்ட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மீண்டும் அவர் சொல்கிறார், இந்த பாகிஸ்தான் மக்களை புகழும் பொழுது, முஸ்லிம்களை நல்லவர்கள் என்று சொல்லும் பொழுது கோபப்படுகிறார்களே இந்த RSS கும்பல், அவர்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்தார்கள் என்ற ஒரு கருத்தை இன்னொரு கட்டத்திலும் சொல்கிறார். அப்ப இவர்கள் என்னதான் அச்சுறுத்தினாலும் முஸ்லிம்களை அடித்தால் யாரும் கேள்வி கேட்க கூடாது என்ற ஒரு சிந்தனையில இருக்கிறார்களே, அச்சுறுத்துகிறார்களே, இவர்களுடைய சதி செயல் பலிக்கவில்லை என்பதை தெல்ல தெளிவாக உணர முடிகிறது. சரி, பாகிஸ்தான் நரகம் என்று சொல்கிறார்களே, உண்மையிலே அது நரகம்தானா என்று பார்த்தால், அதை பற்றி நம்ம ஆய்வு செய்து பார்த்தால் அந்த அங்கு இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பற்றியோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அமைப்பை பற்றியோ நம்ம பேச தேவையில்லை. ஆனால் பொதுவாகவே எந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, அங்கே நல்லவர்கள் இருப்பார்கள், ஒரு சில கெட்டவர்கள் இருப்பார்கள். இதுதான் யதார்த்தம். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மொத்த மக்களையும் கெட்டவர்கள், அயோக்கியர்கள், படு பயங்கரமானவர்கள் என்று சித்தரிப்பதைத்தான் ஏற்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் எந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பல்வேறு சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. பாகிஸ்தான் அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு முஸ்லிமுடைய நாடு, அங்கே இந்து மக்கள் சிறுபான்மை மக்களாக அங்கே மதிக்கப்படுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை விட நல்ல நிலையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பல்வேறு சம்பவங்கள் நமக்கு சான்றுகளாக சொல்கின்றன. அதிலே முதலாக எடுத்துக்கொண்டால், சில ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தான் இந்தியாவிற்கு வந்த இந்துக்களின் குழு அவர்கள் இங்கே பேட்டி கொடுக்கிறார்கள். நாங்கள் அங்கே நல்ல விதமாக நடத்தப்படுகிறோம், நாங்கள் கொடுமைப்படுத்தப்படவில்லை என்பதை அங்கே இந்தியாவிற்கு வந்த பாகிஸ்தானுடைய இந்து மக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய இந்து மத வெறியர்கள் சொல்கிறார்கள் அங்கே பாகிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்துகிறார் என்ற ஒரு பொய்யான காரணத்தை சொல்கிறார்கள். ஏதோ ஒரு சம்பவம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் நல்ல விதமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். அதையும் தாண்டி இந்தியாவை விட சிறந்த நிலையில் அங்கே நடத்தப்படுகிறார் என்பதற்கு என்ன உதாரணம் என்று சொன்னால், இங்கே இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு தனி ரிசர்வ் தொகுதிகள் கிடையாது. ஆனால் இங்கே பாகிஸ்தான்ல இருக்குது. முஸ்லீம் லீக்குடைய அந்த ரமேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய எம்பி அந்த ரிசர்வுடைய அந்த தொகுதியின் பிரகாரம், அந்த கோட்டாவின் பிரகாரம் இன்றைக்கு எம்பியாக இருந்து கொண்டிருக்கிறார். ரமேஷ்குமார் லால் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்பி, பிபிபி என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய எம்பியாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி இங்கு எடுப்பார் கைப்பிள்ளையாக சில பேர் இருப்பார்களே, சில கட்சிகள்ல பெரிய கட்சிகள்ல சில முஸ்லிம் தலைவர்கள் இருப்பார்கள், எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருப்பார்கள், மந்திரிகளாக இருப்பார்கள். கட்சி தலைவர் என்ன சொல்றாரோ அதான் சொல்லுவார். கட்சி தலைவர் கடவுள் என்ற அந்தஸ்துக்கு கொண்டு போவார்கள். அந்த அளவுக்கு இல்ல, சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அங்கே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த சிந்து மாகாணத்தில் ஹோலி பண்டிகைக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. அந்த பண்டிகையுடைய அந்த ஹோலி பண்டிகைக்கு விடுமுறை நாடு முழுவதும், பாகிஸ்தான் முழுவதும் விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறார்கள். எப்படியெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள் தெரியுமா? எங்களுக்கு அந்த உரிமை வேண்டும், இந்த மக்கள் சிறுபான்மை மக்களாக இருக்கிறோம் அப்படி கெஞ்சி கேட்கல. எங்களுக்கு நாடு முழுக்க இந்த ஹோலி பண்டிகைக்கு விடுமுறை கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுப்பதற்கு உங்களுக்கு சங்கடம் இருந்தால், இந்த பாகிஸ்தான் அரசுக்கு சங்கடம் இருந்தால், முஸ்லீம்களுக்கு கொடுத்திருக்கீங்க லீவு, அதுல குறைச்சு கொடுங்க எங்களுக்கு, அப்படி உரிமையோடு கேட்கிறார்கள். முடியுமா? சாத்தியமா? இந்தியாவில் அப்படி கேட்க முடியுமா? இந்தியாவில் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இடஒதுக்கீடு கேட்டா கூட கலவரம் நடத்த பார்க்கிறீங்களா என்று சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பதை பார்க்க முடிகின்றது இந்த இந்திய நாட்டில், மதசார்பற்ற நாட்டில். ஆனால் முஸ்லீம் நாட்டில் ஒரு இந்து எம்பி அங்கே குரல் கொடுக்கிறார், எங்களுக்கு விடுமுறை வேண்டும், எங்களுடைய இந்து பண்டிகைக்கு விடுமுறை வேண்டும், முஸ்லீம்களுடைய விடுமுறையை குறைத்து எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார். அந்த பாராளுமன்றத்தில் ஜமாத்தை இஸ்லாமி இருக்கிறார்கள், ஜமாத்துல் உலாமா இருக்கிறார்கள், எம்பிக்களாக இருக்கிறார்கள். ஆனால் இருந்தவங்கள யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. எந்த அளவுக்கு அவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக அங்கே ஒரு இந்து இருந்திருக்கிறார் என்பதைத்தான் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. பாகிஸ்தானில் சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதியாக பவனான் தாஸ் ராணா என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி மார்ச் 24, 2007 நியமிக்கப்படுகிறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியை உடனடியாக டிஸ்மிஸ் செய்து இந்த நீதிபதியை அங்கே நியமிக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே எந்த அளவுக்கு இந்து மக்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக உணர முடிகிறது. அதே மாதிரி இந்தியாவில் எப்படி தீபாவளி பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்படுகிறதோ அதே மாதிரி தீபாவளி பண்டிகை அங்கே விமர்சனமாக கொண்டாடப்படுகிறது. அங்கே அவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு என்ன நிலை?
ஒரு பண்டிகையை, முஸ்லீம் பண்டிகையை நிம்மதியாக சந்தோஷமாக கொண்டாட முடிகிறதா? பெருநாளை எப்படி, எந்த நாளுக்கு பெருநாள் வர வேண்டும் என்பதை அரசாங்கம் தான் தீர்மானிக்கிறது. பிறையை பார்த்து பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் கூட இந்திய அரசாங்கம் கவர்மெண்ட் ஹாலிடே என்று, அரசு விடுமுறை நாட்கள் என்று ஒரு நாட்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த நாட்களில் தான் பெருநாள் வர வேண்டும் என்று திணிக்கிறார்களே, அதற்கு சில ஹாஜிகளை, அரசு தலைமை ஹாஜி என்று சொல்லக்கூடியவர்களை விலைக்கு வாங்குகிறார்களே, அப்படிப்பட்ட நிலை அங்கே உண்டா? சுதந்திரமாக எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடுகிறார்கள், விடுமுறையோடு கொண்டாடுகிறார்கள். ஆனா இங்க அந்த நிலைமை கிடையாது. ஹஜ் பெருநாளை எடுத்துக்கொண்டால் மாடு அறுத்து குர்பானி கொடுக்க முடியாத நிலைதான் இந்தியாவில் இருக்கிறது. பலவிதத்தின் பெயரால், பல இயக்கங்களின் பெயரால், பல அமைப்புகளின் பெயரால் அரசாங்கமே மாடுகளை அபகரிப்பதையும் அதற்கு சில பேரை ஏவி தூண்டி விடுவதையும் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க முடியவில்லை. நாட்டினுடைய சட்டம் சொல்கிறது. சட்டம் என்னதான் சொன்னாலும் அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காவி நீதிபதிகள் இதுக்கு தடை போடுகிறார்கள் என்று சொன்னால் இது உண்மையிலேயே மதசார்பற்ற நாடா என்று கேள்வி எழுகிறது. பாகிஸ்தான் அந்த நிலை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முழு சுதந்திரத்தோடு அங்கே வாழ்ந்து வருகிறார்கள் என்பதைத்தான் வரலாறாக பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே அந்த ரம்யாங்கிற எம்பி சொன்னார்களே, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நல்ல மக்கள் என்று சொன்னார்களே, இந்த நிலைதான் பாஜகவுடைய நிலை என்பதை கண்கூடாக பல்வேறு கட்டங்களிலே பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பொதுவாக பாகிஸ்தான் நரகம் என்று சொன்னால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் இந்தியா முறித்திருக்க வேண்டும். முறிக்கவில்லை. நீங்க இதற்கு முன்பாக பார்த்தாலும் சரி, இதற்கு முன்னால் பாஜகவுடைய ஆட்சியிலே வாஜ்பாய் பிரதமராக இருந்தாரே, அந்த 1999 பஸ் போக்குவரத்தை விட்டார்கள். நரகமாக இருந்தால் விட்டிருப்பார்களா? இந்திய மக்கள் அங்கவே நரகத்தில் விழ வேண்டும் என்று அவர்கள் விட்டிருப்பார்களா? விடல. அங்கே பாகிஸ்தானுடைய பூர்வீகமாக கொண்ட அத்வானி அவர்கள் அங்கே சிரித்துக் கொண்ட அந்த விழாவிலே கலந்து கொள்கிறார். வாஜ்பாய் அதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறார். அங்கிருந்து போக்குவரத்து வருகிறது, இங்கிருந்தும் செல்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கும் கூட பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல அங்கிருந்து நிறைய பொருட்கள் வருகிறது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வருகிறது, இங்கிருந்தும் செல்கிறது. சமீபத்தில் கூட வெங்காயம் தட்டுப்பாடு தமிழகத்தில் இருந்ததை பார்க்க முடிகிறது. இந்தியா முழுக்க அந்த தட்டுப்பாடு இருந்தது. அரசாங்கம் என்ன செஞ்சு சுமார் 1000 டன் அளவுக்கு இறக்குமதி பாகிஸ்தான் வருகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த வெங்காயத்தை சாப்பிட்டார்களே பாஜக காரர்கள், நரகத்தை சாப்பிட்டார்களா? நரகத்தினுடைய கங்கை சாப்பிட்டார்களா? வெக்கம் சூடு சுரணை இருந்தால் உன்னை அதை சாப்பிட்டு இருக்க கூடாது. அப்படி இருந்து சொன்னால் பாகிஸ்தான் அது நரகம் கிடையாது, நமக்கு உதவி செய்தார்கள் என்ற அந்த ஒரு சிந்தனை அவர்களுக்கு வந்திருக்க வேண்டும். அப்ப சந்தர்ப்பவாதம், பொதுவாக முஸ்லிம்களை தப்பானவர்களை சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய கருத்தை தான் தவிர, அப்ப இந்தியாவுடைய அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது பாஜக கும்பலாக இருக்கட்டும், பாகிஸ்தான் வந்து பல்வேறு விதமான உறவு முறைகளை பேணி வருவதையும் அதை ஆதரிப்பதையும் தான் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் மோடி அரசாங்கம் பதவியேற்றது வந்து அவர் பாகிஸ்தானுக்கு சென்றார். பாகிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய பிரதமருக்கு ஒரு டர்பன், ஒரு தலப்பாக மாதிரி உன்னை அன்பளிப்பாக கொடுத்தார். அதே மாதிரி நவாஸ் ஷரீப் அவர்கள் இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவிற்கு வந்து அவருடைய தாயாருக்கு, மோடி அவர்களுடைய தாயாருக்கு புடவையை ஒரு அன்பளிப்பாக கொடுத்தார். அதை அழகாக வாங்கிக்கிட்டார.
பாகிஸ்தான்ங்கிறது நரகத்திற்குரிய நாடாயிருச்சே, அது ஃபுல்லா நரகமாச்சு, அங்கிருந்து வருது நரகத்தோட நெருப்பு தானே வரும். அம்மாவுக்கு ஒரு புடவை கொடுத்தா அது நரகத்தோட விரிப்பு, தூக்கி எறிஞ்சாரா? அது வாங்கி கொண்டார் என்று சொன்னால் நரகத்துடைய விரிப்பா அது? அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி ஒரு சுதந்திர தினத்தன்று இங்க இருக்கக்கூடிய இந்திய ராணுவம் அதனுடைய எல்லையில போய் ஸ்வீட் கொடுக்கிறாங்களே, சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்கிறார்களே, உண்மையிலே இது நரகமாக இருந்தால் அதன் பக்கம் நெருங்குவார்களா? அப்ப எல்லாம் போலியான பேச்சு. இதுக்கு எதுக்காக சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த கருத்தை போகிற போக்கில ஒரு எவனோ ஒருத்தர் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இந்திய நாட்டினுடைய ஒரு பாதுகாப்பு மந்திரி அந்த பாகிஸ்தான் உறவை பேணிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த கருத்தை சொல்கிறார் என்று சொன்னால் சந்தர்ப்பவாதத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது. முஸ்லிம்களை தவறானவர்களாக சித்தரிக்க வேண்டும், அவர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க வேண்டும், அவர்களுக்கு யாரும் ஆதரவு கொடுத்து விடக் கூடாது. அப்படியே ஆதரவு கொடுத்தால் தேச துரோக பட்டத்தை அவர்களுக்கு சூட்ட வேண்டும் என்ற அந்த போக்குதான் அங்கே நிலவுவதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தான்ல கூட ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதோ ஒரு சம்பவம் நடக்கலாம். ஆனா இந்தியாவிலே நடந்திருக்கக்கூடிய பல சம்பவங்களை பார்த்தால் ஒரு அரசாங்கமே இந்த மக்களை, சொந்த நாட்டுடைய மக்களை அடிமைப்படுத்துவதையும் அவர்களை கொன்று குவிப்பதை பார்க்க முடிகிறது. கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிறிஸ்துவ பாதிரியார் இந்தியாவுக்கு வந்தார் என்று சொன்னால் அவரை உயிரோடு எரித்துக் கொல்லப்படுகிறார். பல தேவாலயங்கள் சூறையாக்கப்படுகிறது, தலித்து மக்கள் தாக்கப்படுகிறார்கள், மாட்டுடைய பெயரால் தாக்கப்படுகிறார்கள், உயிரோடு எரித்துக் கொல்லப்படுகிறார்கள். பல அடக்குமுறைகள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தலித்து மக்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இவர்களுக்கே இப்படி என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய நிலையை சொல்லவா வேண்டும்? பாபருடைய பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது 1992 உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பும் இருந்தும் ராணுவத்துடைய துணையோடு இடித்தார்கள் என்று சொன்னால் இந்திய அரசாங்கம் தான் அதை இடித்தது. பாஜக அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது காங்கிரஸ் அரசாங்கமாக இருக்கட்டும், பாஜக காரர்கள் இடித்தார்கள். பாஜகவுடைய கைக்கூலிகளாக இருந்த அந்த RSS போன்ற கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து இடித்தார்கள். காங்கிரஸ் அரசாங்கம் அதற்கு உதவி செய்து நாட்டை காக்கக்கூடிய ராணுவம் அதற்கு துணை போனது என்பதுதான் வரலாறு. குஜராத்திலே கலவரம் நடந்தது. இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தானே முழுமையாக களமேறத்தில் களம் இறங்கி நின்று அந்த கலவரத்தில் ஈடுபட்டார் என்று நிறைய சம்பவங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மோடியினுடைய வீட்டில் தான் அந்த ஆலோசனை நடந்தது என்று சொன்னார்களே, அதை அவரால் மறுக்க முடிந்ததா? உச்ச நீதிமன்றத்துடைய ஆலோசனை நிலையில் இருக்கக்கூடிய ராஜு ராமச்சந்திரன் அவர்கள் தெளிவாக சொன்னார்களே, மோடி தான் இதை ஏவினார், அவர் வீட்டிலே ஆலோசனை நடந்தது, அதற்கு சாட்சியாக மூத்த உளவுத்துறையுடைய அதிகாரி அதை கருத்தை சொன்னார் என்று சொன்னார்களே. அங்கே அகமதாபாத்தினுடைய துணை ஆணையாளர் மற்றும் இணை ஆணையாளர் என்று நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த கலவரத்தில் நேரடியாக ஈடுபட்டார் என்று விமர்சனம் செய்யப்பட்ட மோடி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால் பாபர் மசீதை இடித்த பல கயவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார்கள். கோயம்புத்தூரில் கலவரம் நடந்தது, அதை அரசாங்கம் ஊக்குவித்தது. எவ்வளவு முழுக்க முழுக்க அரசாங்கம் முன்னின்று பல காரியங்களை செய்திருக்கிறது அல்லது அரசாங்கம் அதை ஆதரித்திருக்கிறது. இந்த சம்பவங்கள் அங்கே நடக்கலையே.
அப்ப ஒரு அந்த நாட்டை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த நாட்டினுடைய யதார்த்தம் என்று சொன்னால் அரசாங்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பல அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரை நல்ல மக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்து மக்கள் அங்கே சொல்லி காட்டியிருக்கிறார்கள். பாகிஸ்தானில் வந்திருக்கக்கூடிய இந்து மக்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள். நம்ம நாட்டும் அந்த நாட்டோடு நல்ல ஒரு பேணி கொண்டிருக்கிறது. ஆனால் நாட்டினுடைய பாதுகாப்புடைய மந்திரி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் முஸ்லிம்களை தவறாக சித்தரிக்க வேண்டும் என்ற போக்கை தவிர வேற போக்கு இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக இன்றைக்கு முஸ்லீம்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டிருப்பதை பொறுக்க முடியாமல் முஸ்லீம்களுடைய குரல் வலியை எப்படியா நசுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாஜக கும்பல், RSS கும்பல், ABVP என்று சொல்லக்கூடிய பல இந்து வெறியர்கள் இன்றைக்கு முஸ்லீம்கள் மீது பல தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லீம்களுக்கு இருக்கிறது. ரம்யா போன்ற எம்பிக்கள் முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்களே, அவர்களுடைய துணிச்சலை பாராட்டுகிறோம். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு என்னதான் அடக்குமுறை இருந்தாலும் இந்த நாட்டிலே சில நல்ல மக்கள் இருக்கிறார்கள், நல்ல இந்து மக்கள் இருக்கிறார்கள், நடுநிலையாளர்கள் இருக்கிறார்கள், நல்ல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய குரல் கொடுக்கக்கூடிய அந்த காலம் வரை ஜனநாயகத்தின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகிறானே, இன்னன்னாசு கது ஜமவு லக்கும் ஃபக்ஷவுகும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். எவ்வளவுதான் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு விட்டார்கள், மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரம் முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது, அவர்களோடு கரம் கேட்பதற்கு காவி கும்பல் இருக்கிறது. என்னதான் திரண்டாலும் சரி, அல்லாஹ் ரப்புல்லா பொறுப்பு இப்படி சொல்லி மக்கள் எங்களை அச்சுறுத்தினால் எங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன், பொறுப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லி எங்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே, அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் தங்களுடைய ஈமானை அதிகரித்து எதிரியுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டிய தருணம் இது என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Allah.